எனக்கு எனக்கு அது வேணும். அதை பெயிண்ட் அடிக்க போகிறது நல்லா பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்கும்?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பீகாக்கோட ஃபெதர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
இது பீகாக் ஃபெதர் மாதிரி தெரியலையே.
ஏ பீகாக்கோட சைடுல இருக்கும்ல இங்க இந்த ஃபெதர். மயிலோட குட்டி பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும், கோழி குட்டி மாதிரி இருக்கும்.
மயில் குட்டி இப்படி தான் இருக்குமா?
ம்
இந்த இறகு மாதிரி தான் இருக்குமா?
ஆமா.
நான் போய் பீகாக் எட்டி பார்த்துட்டு வரேன். தெரியாமா?
ம் அங்கெல்லாம் போக கூடாது, பாம்பு இருக்கும்.
நானும் போறேன்.
நோ நோ நோ, இங்க நின்று பார்த்தா சரிதான்.
அங்க
சரி, அவனை கேட்கட்டுமா?
ம்
அவன் கேட்கட்டுமா?
ம்
ஒரு நாலு பேர்
ம்
டீ கடைக்கு போகிறாங்க.
வீடியோ எடுக்கிற கடிஜோக்கா?
டீ வேணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதை ஒரே வார்த்தையில் எப்படி சொல்லுவாங்க?
தமிழ் வார்த்தையா இங்கிலீஷ் வார்த்தையா? இது எனக்கு தெரியும்.
நாலு டீ வேணும்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ஒரு பெரியவர்கிட்ட நாலு டீ.
ஒரே வார்த்தையில்.
நீ கதை வந்து கரெக்டா சொல்ல.
எட்டி பார்த்துட்டு வந்துடலாம்.
எப்படி கேக்குனா, நாலு பசங்க டீ கடைக்கு போறாங்க.
உனக்கு மேட்ரு புரிஞ்சா?
ஏ அங்க போகாத. ஒரு பெரியவர் இருக்காரு, அந்த பெரியவர்கிட்ட நாலு டீ ஆர்டர் பண்றாங்க. அதான் கதை.
ம் ம்
வேர்டு வந்து பர்சனாலிட்டி, பெருசு நாலு டீ அதானே? அதுதான் நீ கேட்ட கதை சரியில்லை, ஆன்சர் இதுதான்.
ம் சரி, நீ ஏதாவது கேளு.
நான் எந்த கிராமத்துக்கு போக போறேன்?
நான் ஒன்று சொல்லட்டுமா?
அம்மா அம்மா
ம்.
எனக்கு தெரியும். ஒரு நிமிஷம் இருதுரா.
எந்த கிராமத்துக்கு போக போறேன்?
அங்க கிராமம்லாம் இல்லை, அங்கெல்லாம் போகாத. ஒரு முனிவர் ஒருவர் வராரு, ஒரு வீட்டுக்கு வராரு. அவருக்கு விருந்து வைக்கிறாங்க. அவர் வந்து வீட்டுக்கு மேல உட்காந்து சாப்பிடுறாரு. அத ஒரே வார்த்தையில சொல்லு.
முனிவர் வீட்டுக்கு மேலே உட்காந்து சாப்பிட்றாரா?
முனிவர் மேல உட்காந்து சாப்பிடுறாரு. வீட்டுக்கு மேலயா காட்டுக்கு மேலயான்னு எனக்கு தெரியாது. முனிவர் மேல உட்காந்து சாப்பிடுறாரு.
முனியப்ப சாமியா?
சை, இங்கிலீஷ் வேர்ட்ல சொல்லுன்னா என்னத்த சொல்ற?
Saint up beating.
சைண்டா பீட்டிங்கா? மயிலே பயந்துக்கும் நான் சிரிக்கிறதுல.
Saint up top saint top beating.
ம் ம் சைண்டா பீட்டிங் அல்ல சொல்லவா?
ம்.
அப்ரிஷியேட், அப்ரிஷியேட்.
பூ.
ஓ,
அதுதான். போமாடா பசங்களா, இருட்டிருச்சு. இங்க பாரு பீகாக், அங்க பாரு.
அங்கே பார்த்துட்டு அங்கே போக போறேன். நான் போய்
அங்க போக வேண்டாம், நிறைய பாம்பு இருக்கு நறுக்குது.
ருத்ரா, அது என்ன செடின்னு சொல்லு.
இங்க நின்னு பாக்கணும். அங்க போக கூடாது.
எது என்னது
அங்கே இருக்கிறது பீகாக் கிட்ட இருக்கிறது.
சரியா?
ம்.
அது ரெட் கலர் செடி.
லெமன் செடி.
அப்ப அங்க போய் பார்க்கலாம்.
லைம்.